வணக்கம். இந்திய உளவு அமைப்பான ராவை பற்றி ஏராளமான விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் உள்ளதை நாம் அறிவோம். இலங்கையில் விடுதலை புலிகளுக்கு பயிற்சி அளித்து அவர்களை வளர்த்தது ராதான் என்றும், விடுதலை புலிகள் இந்தியாவிற்கு எதிராக திரும்பியதை தொடர்ந்துதான் raw அவர்களை கைவிட்டு விட்டது, அதுதான் விடுதலை புலிகளின் அழிவிற்கு காரணமாக அமைந்துவிட்டது என்றும் கருத்துக்கள் உள்ளன. அதேபோல வங்கதேச விடுதலை போராட்ட காலத்தில் பாகிஸ்தானுக்கு எதிரான வங்கதேச விடுதலை போராட்ட குழுக்களுக்கு பயிற்சி அளித்ததும் ராதான் என்ற கருத்தும் உள்ளது. பாகிஸ்தானின் ஒரு பகுதி நிலப்பரப்பை பிரித்து அவ்வாறு வங்கதேசம் என்ற நாடு உருவானது என்றும் குற்றச்சாட்டு உள்ளது. கனடாவிலும் அமெரிக்காவிலும் பிரிட்டனிலும் பாகிஸ்தானிலும் மற்றும் பல இடங்களிலும் காலிஸ்தான் பயங்கரவாதிகளை கொலை செய்வதிலும் raw அமைப்பின் பங்களிப்பு உள்ளதென்ற கருத்தும் நிலவுகிறது. மர்ம நபர்கள் என்ற பெயரில் குறிப்பிடப்படும் நபர்கள் raw அமைப்பைச் சேர்ந்தவர்கள்தான் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் அராக்கன் ஆர்மிக்கு பின்னில் உள்ளதும் ராதான் என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. மியான்மரில் உள்ள ஒரு ஆயுத குழுவாகும் அராக்கன் ஆர்மி. மியான்மரின் ஒரு மாநிலத்தில் அதிக செல்வாக்குள்ள ஒரு ஆயுத குழுவான அராக்கன் ஆர்மி இப்போது அங்கு குறிப்பிடத்தக்க பகுதியை தமது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. வங்க கடலோரத்தில் அமைந்துள்ள மியான்மரின் மாநிலமான ரகைன் பகுதியில் முக்கியமாக செயல்படுகிறது இந்த அராக்கன் ஆயுத குழு. ரோஹிங்கியாக்கள் தொடர்பாக இந்த ரகைன் மாநிலம் பெருமளவில் முன்பும் செய்திகளில் இடம் பிடித்துள்ளது. மியான்மரில் உள்ள புத்த மத நம்பிக்கையாளர்கள் அதிகமாக இடம்பெறும் ஒரு ஆயுத குழுவாகும் அராக்கன் ஆர்மி. இந்த அராக்கன் ஆர்மி மியான்மரின் ரகைன் மாநிலத்தை தமது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதோடு வங்கதேசத்தின் சில பகுதிகளையும் கைப்பற்றியுள்ளது. இப்போது ரக்கைன் மாநிலத்தின் தொடர்ச்சியாக அமைந்துள்ள வங்கதேசத்தின் சிட்டகாங் பகுதியில் வால் போன்ற குறிப்பிடத்தக்க பகுதியில் பல கிலோமீட்டர் நிலப்பரப்பை அராக்கன் ஆர்மி கைப்பற்றிவிட்டதாக செய்திகள் வெளிவந்ததை நாம் அறிவோம். ஆனால் மியான்மருக்கு அருகாமையில் அமைந்துள்ள வங்கதேசத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள செயின்ட் மார்டின் என்ற தீவின் பல பகுதிகளை அராக்கன் ஆர்மி கைப்பற்றியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் இப்போது ரிப்போர்ட் செய்துள்ளன. மக்கள் மிக குறைவாக வசிக்கக்கூடிய அதே நேரம் ஹோட்டல்கள், ரிசோர்ட்டுகள் அதிகமுள்ள சுற்றுலாத்தலமாக விளங்கும் ஒரு தீவாகும் இது. வங்கதேசத்தில் இருந்து தொலைவில் அமைந்துள்ள இந்த தீவு மியான்மரின் ரகைன் மாநிலத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ளதாகும். ஏராளமான அராக்கன் ஆர்மியின் போராளிகள் அந்த தீவில் உலவுவதாக பல செய்திகள் குறிப்பிடுகின்றன. அதில் எந்த அளவு உண்மை உள்ளதென்று தெரியவில்லை. ஆனால் சாத்தியங்களை மறுக்க முடியாது. காரணம், புவியியல் அமைப்பின்படி வங்கதேச இராணுவம் பலவீனமாக உள்ள பகுதியாகும் இந்த செயின்ட் மார்டின் தீவு பகுதி. அதுபோலவே பலவீனமான பகுதியாகும் மியான்மருக்கு அருகாமையில் அமைந்துள்ள சிட்டகாங் மலைப்பகுதியின் எல்லையோர பகுதிகளும். வங்கதேச இராணுவம் பலவீனமாக உள்ளது என கூற காரணம் அங்கெல்லாம் அராக்கன் ஆர்மி பலமாக உள்ளது என்பதுதான். அவ்வாறு இங்கு வங்கதேச இராணுவத்திற்கு பலவீனம் நிறையவே உள்ளது.
அந்த பலவீனங்களை பயன்படுத்தி அங்கு தமது ஆதிக்கத்தை அதிகரிக்க அராக்கன் ஆர்மி முயற்சிப்பதாக வெளிவரும் தகவல்கள் மூலம் அறிய முடிகிறது. அதிலும் அமெரிக்கா ஷேக் ஹசீனாவிடம் கேட்டுக்கொண்ட செயின்ட் மார்டின் தீவு இப்போது அராக்கன் ஆர்மியின் வசம் உள்ளதாக செய்திகள் வெளிவருகின்றன. அப்படியானால் வங்கதேசத்தின் சிட்டகாங்கின் சில பகுதிகளும் அவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும் என்று கருதலாம். அதையெல்லாம் சேர்த்து பார்த்தால் அங்கு ஒரு புதிய நாடு உருவாவதற்கான வாய்ப்பும் உள்ளது. ரகீன் மாநிலம் மற்ற சில பகுதிகளையும் சேர்த்துக்கொண்டு ஒரு புதிய நாடாக மாறுவதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. இந்நிலையில் அராக்கன் ஆர்மியின் நகர்வுகளுக்கு பின்னில் இந்தியாவின் பங்களிப்பு உள்ளது, இந்திய உளவு அமைப்பான ராவின் பங்களிப்பு உள்ளதென்ற குற்றச்சாட்டுகள் உள்ளன. மூன்று தினங்களுக்கு முன்பு வாஷிங்டன் போஸ்டில் ஒரு கட்டுரை வெளியாகியிருந்தது. அந்த கட்டுரையில் மாலத்தீவில் முகமது மொய்சுவை ஆட்சியிலிருந்து வெளியேற்றுவதற்கு அல்லது அவரை வழிக்கு கொண்டு வருவதற்காக அங்கு ஒரு நகர்வை மேற்கொண்டது இந்தியா என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு அழுத்தங்களுக்கு வளைந்து கொடுத்துதான் மொய்சு அடங்கி இருக்கிறார் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதிலும் raw அமைப்பின் தலையீடு உள்ளதென்றுதான் கூற முயன்றுள்ளார்கள் அவர்கள். raw அமைப்பு உலகளவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் திறனுள்ள ஒரு அமைப்பு என்று கூறுகிறார்கள் அவர்கள். என்னவானாலும் இந்தியர்களாகிய நாம் அவற்றையெல்லாம் செய்தது ராதான் என்று சொல்ல முடியாது. அது உண்மையாகவும் இருக்கலாம், அல்லாமலும் இருக்கலாம். என்னவானாலும் அராக்கன் ஆர்மி வங்கதேசத்திற்கு தலைவலியாக மாறியுள்ளது என்பது ஒரு உண்மையாகும். அது நிச்சயம் இந்தியர்களை பொறுத்தவரை ஒரு சுவாரஸ்யமான விஷயம்தான். அதுபோல் மாலத்தீவு இந்தியாவுடன் ஒத்துழைப்பது நல்ல விஷயம்தான். அதையெல்லாம் raw செய்ததா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இந்தியாவிற்கு எதிராக வாலாட்டும் எவரும் அடக்கப்படுவார் என்பது ஒரு சரியான நடவடிக்கைதான் என்பதில் இந்தியர்களாகிய நமக்கு மாற்று கருத்திருக்க வாய்ப்பில்லை. ஜெய்ஹிந்த்.